என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கே, பிரசன்னராய் கூட இருப்பவரே, அற்புதராய் கூட வருபவரே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கே, நீர் என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. கர்த்தருடைய பலனும் ஆறுதலும் திடமும் இந்த நாளிலே உங்களை தாங்குவதாக. உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலேயே, கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். வசனம் நாற்பத்தி ஐந்திலே கவனிக்கிறோம், மோசே வார்த்தைகளை பேசி முடித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனுடைய வார்த்தையாக இருக்கிறது. முதலாவதாக த லார்ட்ஸ் போர்ஷன், அவருடைய பங்கு, கர்த்தருடைய பங்கு. யார் கர்த்தருடைய பங்கு? His people. கர்த்தருடைய ஜனமே கர்த்தருடைய பங்கு. தனக்கு சொந்தமானவர்களாக இஸ்ரவேலை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இரண்டாவது நாம் கவனிப்பது ஜேக்கப் is allotted inheritance. கர்த்தர் யாக்கோபை பெயர் மாற்றினார், இஸ்ரேல் என்று, இஸ்ரவேல் என்று அழைத்தார். பிரின்ஸ் ஆஃப் காட், இளவரசர் என்று அதற்கு அர்த்தம். முழு தேசத்துக்குமே அது பெயராயிற்று. இன்றும் இஸ்ரவேல் என்று அவர்களுக்கு, கர்த்தருடைய ஜனத்துக்கு சொல்லப்படுகிறது. திட்டமிட்ட தேர்வு இனமாக சட்டப்பூர்வ உரிமையை கர்த்தர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார். முற்பிதாக்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு நிறைவேறுகிறது. டோனி ஈவான்ஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, இவர் ஒரு சுவிசேஷ போதகர், பேச்சாளர். இவர் என்ன சொல்கிறார்? God will meet you where you are in order to take you where he wants you to go. நீங்கள் இருக்கிற இடத்தில் தேவன் உங்களை சந்தித்து அவர் விரும்புகிற இடத்துக்கு உங்களை அழைத்து செல்வார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இந்த நாளிலே உண்டாகட்டும். ஒருபோது சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் கர்த்தருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் என்று உங்களை ஒப்பு கொடுக்க அழைக்கிறேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, கர்த்தருடைய ஜனத்தை உம்முடைய பங்காக நீ வைத்திருக்கிறீர். யாக்கோபை இளவரசர் என்று அழைத்து, இஸ்ரவேல் என்று அழைத்து உம்முடைய சுதந்திரமாக வைத்துக் கொண்டீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருக்கிற இடத்திலே எங்களை எடுத்து நீர் விரும்புகிற இடத்துக்கு கொண்டு செல்ல எப்பொழுதும் விரும்புகிறீர், ஆயத்தமாக இருக்கிறீர். அதற்கு எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.